Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாஷ் யூடியூப் சேனல் மூலியமாய் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட அநேகருடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரோகம். இந்த துரோகம் அப்படின்னா மற்றவங்க நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறதை தான் நம்ம துரோகம்னு சொல்லுவோம். இது அநேகரோட வாழ்க்கையில் நம்ம பார்த்து வந்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். இந்த பாதையை கடக்காத மனுஷனே கிடையாது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அநேக காரியங்களில் நமக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க, வாக்குறுதி சொல்லுவாங்க, ப்ராமிஸ் பண்ணுவாங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பிடிச்சிருவேன்னு சொல்லி நம்மளுடைய பாரத்தை எல்லாம் அவங்க பாதி சுமக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுப்பாங்க. நம்மளுடைய பாரத்தை நம்மளே அது லெகுவாகி நம்ம ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி அந்த அவங்களுடைய வார்த்தை அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்குள்ளாக நம்மளை கொண்டு போகும். நம்மளும் நம்பி இருப்போம், அவங்களால ஒரு மாற்றம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையில், அல்லது நம்மளுடைய சூழல் ஏதாவது ஒன்று மாறும்னு சொல்லி நம்மளும் அவங்க சொல்கிற வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாமும் பொறுமையாக காத்திருப்போம், நம்பிக்கொண்டு இருப்போம். கடைசியில் அந்த முடிவு, அந்த எண்டில் வரும் பொழுது அவங்களுடைய சுபாவத்தையே அவங்க மாற்றிடுவாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. அப்போது அதுதான் துரோகம். நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் துரோகம். இந்த துரோகம் அநேக குடும்பங்களில் பார்க்கும் பொழுது பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அப்பாவும் அம்மாவும் நம்பி இருப்பாங்க, என் பிள்ளைங்க அந்த மாதிரி தப்பு பண்ணாது, என் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க, நல்ல பேர் தான் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யார் என்ன குறை சொன்னாலுமே அம்மாவும் அப்பாவும் நம்பாம, மற்றவங்களை நம்பாம தன்னுடைய பிள்ளைகளை நம்புவாங்க. ஆனால் இந்த பிள்ளைகளோ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியக்கூடாது, அவங்களுக்கு மறைச்சு அநேக பாவங்கள் அநேக காரியங்களை செய்வாங்க. இது அம்மாக்கும் அப்பாவுக்கும் நம்ம பண்ற துரோகம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாம நம்ம என்ன காரியம் பண்ணாலுமே அது துரோகம் தான். அதுவே கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது கணவனுக்கு விரோதமா அல்லது மனைவிக்கு விரோதமா நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் அது துரோகம். ஏன்னா அவங்க நம்மளை நம்பிட்டு இருக்காங்க, நமக்கு உண்மையா இருக்கிறாங்க, நம்ம அந்த காரியங்களை செய்ய மாட்டோம், அந்த பாதையில போக மாட்டோம்னு சொல்லி எவ்வளவோ நம்மளை நம்பிட்டு இருக்கலாம். நம்மளும் அந்த உறவுகளாக இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை நம்ம துணைக்கு நம்ம செய்யக்கூடாது. துரோகம் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தவறான ஒரு உறவு கொள்ளும் பொழுது அது துரோகம்வாங்க. அவன் துரோகம் பண்ணிட்டான் அவளுக்கு, அவ துரோகம் பண்ணிட்டா அவனுக்குன்னு சொல்லி அந்த தவறான உறவு செய்யும் பொழுதுதான் துரோகம்னு சொல்லுவாங்க. ஆனா அது துரோகம்தான். ஆனா இந்த துரோகம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்கிற பார்வையிலிருந்து ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா வேதத்துல கூட இச்சையோட ஒரு ஸ்திரீயை நம்ம பார்த்தா கூட அது விபச்சாரம் செய்தது போல அப்படின்னு வேதத்துல இருக்கு. அப்ப நம்மளுடைய பார்வையோ அல்லது நம்மளுடைய இருதயமோ இன்னொருத்தரோட பக்கம் திரும்பும்போது அது நம்ம கூட நம்மளை நம்பி நம்ம கூட வாழ்ற கணவனுக்கோ மனைவிக்கோ செய்யற துரோகம். ஏன்னா அவங்க நம்ம நம்பி இருக்கலாம். நம்பி இருக்கும் பொழுது யதார்த்தமா ஒரு பார்க்குற பார்வைக்கும் அடிக்கடி நம்ம பார்க்குற பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கு. இதனாலேயே அநேக குடும்பங்கள்ல பிரச்சனை வருது. கல்யாணம் புதுசுலையோ இல்லை மனைவியோ கணவனோ ஒரு சலிப்பாகிற நேரத்தில், அதாவது ஒரு வெறுப்பு இருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் பொழுது அதுவே ஒரு பிரிவுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ நம்ம பார்க்குற பார்வையில் கூட கணவனுக்கோ மனைவிக்கோ நம்ம உண்மையாக இருக்கணும். இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரீமாக போகுது இந்த காரியம். மனைவி இருக்க இருக்க, கணவன் இருக்க இருக்க இன்னொரு நபரோட, இன்னொரு ஆணோட அல்லது பெண்ணோட வாழ்கிற அநேக பேர் உண்டு. இதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை நம்பி இருக்கிற கணவனோ மனைவியோ என்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய எதிர்காலம் எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாத்தையுமே அவங்க இழந்தவர்களா ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களோ இன்னொரு துணை, அதாவது அவங்களுக்கு விரோதமா தேவன் அனுமதிக்காத இன்னொரு தொடர்போடு சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க தப்பே பண்ணாத மாதிரி என்ன காரியம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவ சரியில்லை, அவன் சரியில்லை, அதனால தான் நான் இப்படி ஒரு தவறான காரியத்துக்கு போனேன்னு சொல்லி அவங்க மேல குற்றத்தை செலுத்துறாங்களோ தவிர, நான் இந்த தவறான உறவு நான் வைக்கிறது தப்புன்னு சொல்லி எந்த ஒரு மனிதனுமே உணர்றதில்லை. தைரியமா செய்றாங்க. இந்த சமுதாயத்துல அப்படி இந்த தவறான உறவு வாழ்றவங்க தான் அந்த பூமியில எல்லாருடைய பார்வைக்கு முன்பதாக தைரியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா தப்பே பண்ணாத அந்த சகோதரனோ சகோதரியோ ஒரு மூலையில தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு இன்னும் கதறி கொண்டு இருக்கிறாங்க. இது பெரிய துரோகம். இந்த துரோகத்துக்கு தேவன் ஒருபோதும் மன்னிப்பு கொடுக்காத தேவனா இருக்கிறார். மற்ற கடவுள் வேணா மன்னிக்கலாம், அல்லது மற்ற கடவுள் வேணா இதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா நம்முடைய உண்மையுள்ள தேவன் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா நீங்க ஒரு இருதயத்தை உடைச்சி இன்னொரு உறவு கூட வாழும் பொழுது, இன்னொரு தவறான ஒரு பெண்ணோ ஆணோட கூட வாழும் பொழுது அதை தேவன் ஒருபோதும் யாரா இருந்தாலும் அதை விரும்ப மாட்டார். வேதத்துல கூட நம்ம பார்க்கும் பொழுது தாவீதினுடைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். 2 சாமுவேல் 11வது அதிகாரத்திலையும் 2 சாமுவேல் 12வது அதிகாரத்திலையும் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சின்ன பார்வை தான் தாவீதை பாவம் செய்ய வைத்தது. பத்சேபாள் இடத்துல அங்கு துரோகம் செய்கிறார் தாவீது. தன்னை உண்டாக்கின கடவுளுக்கும் தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் உரியாவுக்கும் அவர் துரோகம் செய்கிறத பார்க்கிறோம். அந்த துரோகம் எங்க போய் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அநேக நாள் சென்ற பிறகு நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச இந்த துரோகம் எனக்கும் பத்சேபாளுக்கு மட்டும்தானே தெரியும், இது வேற யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தைரியமா இருக்கலாம். ஆனா நம்மை உருவாக்கின ஒரு கடவுள் நம்மை அதை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை தாவீது மறந்து தைரியமா இருக்கிறத பார்க்கிறோம். நாதான் மேல் மூலியமா மறுபடியும் தேவன் தாவீதோடு பேசுகிறார். ஆனா அதற்கு பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய குழந்தை அங்கு செத்ததை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆதியாகமம் 25 27வது அதிகாரங்களை பார்க்கும் பொழுது யாக்கோபு ஏசாவுடைய காரியங்கள், ஏசா களைத்து போயிட்டு வரும் பொழுது ரொம்ப டயர்டா வராரு. டயர்டா வரும் பொழுது யாக்கோபு கிட்ட கேட்கிறாரு, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், களைச்சு போயிருக்கேன், எனக்கு ஜீவனே போயிரும் போல இருக்கு, எனக்கு கொஞ்சம் நீ கூழ் கொடு அப்படின்னு போகும்போது யாக்கோபு சொல்றாரு, உன்னோட சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு, நான் உனக்கு கூழ் தரேன்னு சொல்லும்போது, இது எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை தன்னுடைய தம்பி யாக்கோபுக்கு விற்று போடுகிறத பார்க்கிறோம். இதை யாருமே பார்க்காம இருக்கலாம், தாய்க்கு தெரியாம இருக்கலாம், தகப்பனுக்கு தெரியாம இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரே நடக்கிற சம்பவம் தேவன் அதை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் 27 பார்க்கும் பொழுது ஈசாக்கு மரிக்கிற டைம்ல ஏசாவை கூப்பிட்டு நான் உன்னை ஆசீர்வதிக்கணும், ஏன்னா ஏசா தானே மூத்த மகன், அதனால அவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரு. நீ போய் வேட்டையாடி எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொண்டு வா, நான் சாப்பிட்டு திருப்தியா உன்னை நான் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லும் போது இது ரெபெக்காள் கேள்விப்பட்டு தன்னுடைய மகன் யாக்கோபை அனுமதிக்கிறதா பார்க்கிறோம். அங்கு யாக்கோபு ஏமாற்றி தன்னுடைய தகப்பனிடத்துல போய் ஏசாவினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதா பார்க்கிறோம். தேவனும் இந்த காரியங்களை அனுமதிக்கிறார். ஏன்னா ஏசா துரோகம் செய்ய இருந்தாரு. அவர் தான் சேஷ்டபுத்திர பாகத்தை யாக்கோபுக்கு வித்ததுக்கு அப்புறம் யாக்கோபுக்கு தெரியாம அந்த ஆசீர்வாதத்தை போய் வாங்கணும்னு நினைக்கும் போகும்போது அது எவ்வளவு பெரிய துரோகம். அதை கர்த்தர் பார்க்கிறார். அதனாலதான் இந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு போகும்படி அங்கு கர்த்தர் அனுமதிக்கிறதா பார்க்கிறோம். நம்ம நினைக்கலாம், நம்ம பண்ற காரியம் நம்ம மறைச்சு செய்றோமே, நம்மளுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ நம்ம தெரியாம இந்த காரியத்தை செய்றோம், அவங்களுக்கு என்ன தெரிய போகுதா அப்படி நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலுமே அதை தேவன் உற்று பார்க்கிறார். அதை ஒரு நாள் வெளியரங்கமாக்குவார். நம்ம எதையுமே அவருக்கு முன்பதாக மறைத்து செய்ய முடியாது. அநேக பேர் போன் காரியங்கள்ல கூட அநேக தொடர்புகளை வைத்து பேசிக் கொண்டிருக்காங்க. என் கணவனுக்கு தெரியக்கூடாது, மனைவிக்கு தெரியக்கூடாது. ஆனா அதை கர்த்தர் அருவருக்கிறவரா இருக்கிறார். அதற்கான பலனை ஆண்டவர் தருகிறவரா இருக்கிறார். தேவனுக்கு அன்பானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டதான துணைக்கு நம்மளுடைய கணவனோ மனைவியோ அல்லது நம்மளை நம்பி பழகுற யாரா இருந்தாலுமே ஒரு 5 நிமிஷம் நம்மளை நம்பி அவங்கள்ட்ட பழகினாலும் அவங்களுக்கு நம்ம உண்மையா நம்பிக்கையா இருக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்மளுடைய ஆண்டவர் எப்படி உண்மையுள்ளவரா இருக்கிறாரோ அது போல நாமும் உண்மையுள்ளவரா இருக்கணும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நாம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அவரே தேவன் என்று அவரையே நம்பி இருக்கலாம். ஆனா நாமும் கூட சில நேரத்துல துரோகத்தை செய்கிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இருதயங்களில் அநேக ஆசைகளோ பாசங்களோ இந்த உலக எண்ணங்களை நம்ம வைத்துக்கொண்டு அநேக பாவங்களை வைத்துக்கொண்டு பாவமே செய்யாததை போல நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி அல்லது ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோமே, அவரை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறோமே, அவர் துரோகங்களை பார்க்கிறவரா இருக்கிறார். அவரை நம்மளால ஏமாற்ற முடியாது. அவருக்கு தெரியும், அப்பா அவனுடைய இருதயத்துல எல்லா பாவங்களையும் வச்சுட்டு எனக்கு நீ துரோகம் செய்யற, என் சமூகத்துல வந்து நீ இன்னொன்னு வச்சுட்டு இருக்கியே மனசுல அப்படின்றத ஆண்டவர் பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படிதான் பண்ணாங்க.
என்னதான் ஆண்டவர் எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அவருக்கு உண்மையா இருக்க முடியல. மறுபடியும் பழைய பாவத்தையும் பாகாலையும் தன்னுடைய பழைய வாழ்க்கையை அவர் தேடி போகிறத பார்க்கிறோம் நம்ம. அவங்க சோரம் போறாங்க, பாவம் செய்றாங்க, துரோகம் செய்றாங்க ஆண்டவருக்கு விரோதமா. ஆனாலும் ஆண்டவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். தேவனுக்கு அன்பானவர்களே, தேவனுக்கு மாத்திரம் நாம் உண்மையா இருப்போம். நம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு, நம்மளுடைய ஏற்ற துணைக்கு நாம் உண்மையா இருந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். யாரையும் ஏமாற்றாதபடிக்கு, துரோகம் செய்யாதபடிக்கு, நம்ம வாழ்ற கொஞ்ச வாழ்க்கையா இருந்தாலும் உண்மையும் உத்தமமாய் துரோகம் செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கர்த்தருக்காக நாம் சாட்சிகளா இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.